ஆட்சியை உருவாக்குவோம் என கூறும் செங்கோட்டையன் தமது தலைமையிலான ஆட்சியில் அமைச்சராக இருந்தாரே அது தூய்மையான ஆட்சியாக தெரியவில்லையா என்று எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கும் கேள்விக்கு பதிலளித்திருக்கும் செங்கோட்டையன் மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தூய்மையான ஆட்சி நடத்தியதால் அவர்கள் உயிர் உள்ளவரை ஆட்சியில் இருந்தார்கள் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மக்கள் என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் என்பதே எடப்பாடி பழனிசாமி தூய்மையான ஆட்சி நடத்தினாரா என்பதற்கு சான்று என தெரிவித்திருக்கிறார் உங்களுக்கு பேசியிருக்காரு அவருடைய கருத்து பொதுக்கூட்டத்தில் கூறப்பட்டிருக்கிற கருத்து சார் இந்த உதயநிதி ஸ்டாலி வந்து டெல்லி தலைமை சொல்லி தான் இவர் இவருக்கு காவைக்கால சேர்ந்து இருக்கார் ஒவ்வொருடைய கருத்துக்கும் பதில் சொல்ல இயலாது இப்போ இப்போ சென்னை பொறுத்தவரையும் தெளிவாக ஒரு முடிவு செய்துதான் நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன் மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இணையவில்லை சொல்வது என்பது சால பொருத்தமாக இருக்காது தூய்மை ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறார் அப்ப அதிமுக ஆட்சியில் தூய்மை ஆட்சி அமையலையா இருக்கும் ஆட்சி என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது புரட்சித் தலைவர் தலைவி அம்மா ஆண்ட காலம் தூய்மையான ஆட்சியாக இருந்திருக்கிறது ஒரு காலத்தில் நாங்கள் பின்பற்றினோம் ஆகவே தான் அன்றைய தினம் வெற்றி என்ற இலக்கை புரட்சித் தலைவர் இருக்கும் வரை மூன்று முறை அவரை யாராலும் வெள்ளை புரட்சித் தலைவர் அம்மாவுடன் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார்கள் இப்போது மக்களுடைய தீர்ப்பை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதே அவருக்கு அது பதிலாக இருக்கும் நீங்கள் குறிப்பிட்ட வந்து இல்லை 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 அவருக்கு காலக்கெடுவு விதிக்கவில்லை நீ முதலில் பத்திரிக்கை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் இந்த கேசட்டை போட்டு பார்த்தாலே தெரியும் ஐந்து நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் எடுத்துக்கொள்ளலாம் அதற்கு பிறகு யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் ஒரு கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் அங்கே வேண்டும் முதலே தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அன்றைக்கு கூட படம் கையிலே வைத்திருக்கிற போது சொன்னீர்கள் அவர் கூட அதை சொன்னார் நான் இங்கே விவசாயிகள் நிலத்துக்காக சென்றேன் அவர் படம் இல்லை அம்மா படம் இல்லை தலைவர் படம் இல்லை என்று சொன்னார் என்று குறிப்பிட்டார் இதே விவசாயிகள் நடத்திய ஒரு நிகழ்ச்சி அங்கே காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு சிறப்பு மண்டலமாக அறிவிக்கின்ற போது அன்றைக்கு விவசாயிகள் தலைவர் அம்மா படத்தையெல்லாம் வைத்துத்தான் நிகழ்ச்சி நடத்தினார்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையும் எல்லோரும் சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி ஆகவே இந்த கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் புரட்சித் தலைவரார் புரட்சி தலைமை அம்மானால் அடையாளம் கட்டவரும் நாம் அனைவரும் ஹாவிதான அந்த கருத்து எந்த இடத்துலயே நான் சொன்னேன் சார் அவர் வந்து நேற்று குறிப்பிட்ட சொல்வது கட்சியில் ரெண்டு வருஷமாக விசுவாசமாக இல்லை செங்கோட்டை நாடுகள் இங்கே இருந்தே எங்களுக்கு எதிரான நிலையில் செயல்பட்டாரே இருந்தது அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது என்னை பொறுத்தவரை அது ஒன்று இல்லை ஓகே சார் சரி குறிப்பிட்டு நீங்கள் தொடர்ந்து இப்போ வந்து உங்களுடைய ஓவ் பண்ணி சொல்லும் டிடி வித்ராக பேசும்பொழுதும் இங்கே இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டார் கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டாரு அதனால கட்சியிலிருந்து என்னுடைய என்னுடைய பயிரங்க பேசினார் அவர் பயிரங்கமாக பேசட்டும் நேற்று வந்த கூட்டங்களே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து இங்கே கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற கோபுட்டி பாடக்கூடிய வாழையின் மக்களுக்கு தெரியும் பல்வேறு இடங்களில் பேருந்துகள் வாகனம் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது நான் அங்கே சென்றபோது மூ இரண்டு இடங்களில் வந்த கூட்டங்கள் எவ்வளோ என்பது நீங்கள் அறிவீர்கள் ஆகவே இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது அதை அவர் பின்பற்ற வேண்டும் ஏனென்று சொன்னால் எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை தான் நான் பேசினேனே தவிர இல்லை என்றால் பேசுவதற்கு இரண்டாண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோடோ நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் அவருடைய தொடர்பு வைத்து பேசினை தவிர வேறொன்றும் இல்லை வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிறகு நீங்கள் கோவைக்கு போனீங்க ஈரோட்டில் வரவேற்பு கோயம்புத்தில வரவேற்பு இந்த எழுச்சியை பயணம் எப்படி நீங்கள் பார்த்துருங்க இந்த எழுச்சியை பொறுத்தவரையிலும் நான் கோவைக்கு செல்கிற போது விமானம் கோளாறு ஏற்பட்டு பேங்களூருக்கு சென்று இரண்டரை மணி நேரம் கழித்து வந்ததற்கு பிறகு கூட ஆர்வத்தோடு இங்கே கழகத்தோழர்கள் வெற்றி கழகத்துடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள் அப்படி என்றால் நான்கு மணி நேரம் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அந்த பயணங்கள் நோய்கொண்டிருக்கிறார்கள் தொண்டர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் பல்வேறு திருமணங்களுக்கு செல்கிற போது எல்லோருமே என்னோடு படம் எடுத்துக்கொண்டார்கள் கேட்கின்ற போது கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அப்போது சொன்னார்கள் ஒரு மாற்றத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டார்கள் தொடர்ந்து கேட்டேன் சரி நாளைக்கு நோக்கத்தோடு தான் செய்கிறார்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்தது எழுபத்தி ரெண்டாவது தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்களும் சார் மீட் பண்ணதை வந்து கூட்டணியாக நீங்கள் கூப்பிட்டதாவோ ஒரு இது பேச ஒரு பேசு பேசு ஆகிட்டு இருக்கு இல்லை இல்லை திருநாவுக்கரசு ஒரு திருமணத்துக்கு வந்தார் அவர் குடும்பத்தை சார்ந்தவர் அவரே அவரோட தொழிலெல்லாம் பல்வேறு தொழிலை நடத்தியவர்கள் ஆகிய அவருடைய திருமணத்தை கலந்து கொள்வோம் நானும் சென்றேன் அவரோடு பேசினேன் அரசியல் ரீதியாக நட்பு நிதியாக பேசுறீங்க தையவர்கள் வர வாய்ப்பு இருக்கா சார் கட்சிக்கு இருந்து பாருங்கள் ஓகே சார் சார்